Saregamapa நிகழ்ச்சியில இனியா பெர்ஃபார்மன்ஸ் பத்தி இப்படியெல்லாம் கமெண்ட் வந்திருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Saregamapa நிகழ்ச்சி அப்படின்றது 5வது சீசனுக்கு மேல போயிட்டு இருக்கு. 18 வாரங்களை கடந்து இப்போ டாப் 2 ஃபினாலே டிக்கெட் அதெல்லாம் வாங்குறதுக்காக தான் எல்லாரும் போட்டிட்டு இருக்காங்க. திருவிழா ரவுண்ட்ல எல்லாருமே செம்மையா பாடியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே சிறப்பான பாராட்டும் வந்துட்டு இருக்கு. பவித்ராவுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் ரொம்பவுமே பாராட்டி அவங்களுக்கான வாய்ப்புக்கு எல்லாமே சொல்லியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவங்களுடைய ரசிகர்களை லைட்டா வருத்தப்பட வைக்கிற மாதிரி தான் இருக்கு. மற்ற சாங்ஸ் எல்லாத்தையுமே சிறப்பா வேற லெவல்ல பிரிச்சு மேஞ்சு பாடுற இனியா இந்த வாட்டி லைட்டா சொதப்புன மாதிரி இருக்கு. லைட்டா அவங்க பாடும்போது இருந்த ஏற்ற இறக்கங்கள் எல்லாத்தையுமே சிங்கர் ஸ்ரீனியா இருக்கட்டும், ஸ்வேதா மேமும் பார்த்து கொஞ்சம் லைட்டா முகம் சுளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொல்லப்போனா இவங்களுடைய ஸ்கோரை ஹைட் பண்ணி தான் வைக்க போறாங்களாம். 18 வாரங்கள் கடந்தாச்சு. இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இப்படி இருக்கு. ஏற்கனவே செந்தமிழனுக்கு கொடுக்க வேண்டிய கோல்டன் இவங்களுக்கு கொடுத்துருந்தீங்க, அந்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் செந்தமிழன் தான் டிசர்வ் ஆனவன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி எழும்பொழுது அந்த வாட்டி இனியா நல்லா பாடியிருந்தாங்க, அதனால கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்லியாச்சு. இப்போ வரக்கூடிய சீசன்கள் இன்னமுமே நிறைய டஃப்பான வாரங்களா இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இனியா இப்படியே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்னதான் இங்க சூழ்நிலை நெகட்டிவா இருந்தாலும் சரி, தேவயானி அவர்கள் எப்பயும் போல அவங்களுடைய பொண்ணை பொறுமையா ஆஸ்வாசப்படுத்தி அவங்க பெர்ஃபார்மன்ஸை அப்ரிஷியேட் தான் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு ப்ராப்பரான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு குடும்பமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒருவேளை இன்னமுமே இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் குறையுது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அவங்க வெளியேறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ரசிகர்களுக்கு வருத்தமா இருந்தாலும் உண்மை அதுதான். சோ இனியா அவர்கள் இன்னமுமே மெனக்கடனும், கிராமத்து பாடல்களையும் ஏற்ற இறக்கத்தோட பாடி பழகணும். ஏன்னா இசையில எல்லாமே ஒரு பரிணாமம் தான், எல்லாமே ஒரு பரிமாணமா இருக்கும் பொழுது கட்டாயமா அவங்க நிறைய பாடல்கள் இன்னும் பிராக்டிஸ் பண்ணணும். தேவயானி பொண்ணோ யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், என்னதான் அவங்க எளிமையா இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்கன்னாலுமே அவங்களுடைய திறமைக்கு தான் இங்க வாய்ப்பு. சோ கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரிவர பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு இனியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தரப்புல இருந்து, நிகழ்ச்சி தரப்புல இருந்து எல்லாரும் சொல்றாங்க. ஸ்கோரை ஹைட் பண்ணி வைக்கும் போதே பெரிய வருத்தமா இருக்கு. ஒருவேளை எலிமினேட் ஆயிட்டு அந்த பொண்ணு போயிட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.